தருமபுரி மாவட்ட மறுமலர்ச்சி ஜனதா கட்சியின் மக்களோடு மக்களாக நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தொகுதிகளிலும் நடைபெற்று வருகிறது. ஆரூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியில் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி சார்பாக மக்களோடு மக்களாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வட்டார தலைவரும் தொகுதி பொறுப்பாளருமான சித்தன் அவர்களுடைய தலைமையில் வெட்டிப்பட்டி மற்றும் மொரப்பூர் அரு ஆரூர் பகுதியில் நடைபெற்றது. மாநில தலைவர் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்களோடு மக்களாக ஜெயக்குமார் அவர்கள் சந்தித்து கட்சி வளர்ச்சி பற்றியும் மக்கள் பிரச்சனைகளை பற்றியும் கேட்டறிந்தார். மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள், மாநில பொருளாளர் அரங்கநாதன் அவர்கள், மாநில இளைஞரணி பார்வையாளர் சுசீந்திரன் அவர்கள், மாநில அமைப்பு செயலாளர் ரஜினி அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் திரு மோகன்குமார் அவர்கள் மற்றும் வசந்த் அவர்கள் மற்றும் சண்முகம் அவர்கள் மற்றும் மாநில துணைத் தலைவர் சிவராஜ் அவர்கள் மற்றும் முருகன் அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் கிராம பஞ்சாயத்து வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்கள் பிரச்சினைகளை நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
எல்லாம் இப்போ மூடிக்கிட்டு வராங்க. கான்வென்ட் போகிறோம், மெட்ரிகுலேஷன் போகிறோம், சிபிஎஸ்சி ஸ்கூல்னு போகிறோம், அதோட பணம் அதிகமாக இருக்கிறோம், சிபிஎஸ்சி போகிறோம், ரொம்ப வசதியாக இருக்கிறோம், இன்டர்நேஷ்னல் கல்வி போகிறோம். ஒரே மண்ணில் பிறந்து ஒரே ஒரே சமூகத்தில் வாழக்கூடிய, ஒரே நாட்டில் வாழக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் ஒரே மாதிரியான சமமான கல்வி கூட ஏன் இந்த அரசாங்கம் ஏற்றுத்தரவில்லை? இதெல்லாம் நம்ம மாற்றணும் அவசியம். அப்போ என்னன்னா இவங்களெல்லாம் நல்வழிப்படுத்த வேண்டும், நல்ல கல்வியை உருவாக்கி கொடுக்க வேண்டும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க. இது வந்து யாரை கேட்கணும், செஞ்சு தர முடியும்? தனிநபர்களால் ஒவ்வொருவராலும் முடியாது. அப்போ அரசு தான் இதை வந்து முன்னெடுக்க வேண்டும். கல்வினா எல்லாருக்கும் சமம். நீ பணக்காரன் விட்டு போய் ஏழை விட்டு போய் பாகுபாடு பள்ளிக்கூடத்தில் தெரியக்கூடாது. அவன் என்ன